குரூர் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நான் இதை சொல்கிற போது என்ன ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்காதீங்க. வர்ற வெள்ளிக்கிழமை மறந்துடாதீங்க. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை வந்து பார்த்தேன், வாக்கு கேட்டேன். கொஞ்ச நெஞ்ச வாக்கல்ல, ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள். எந்த காரணத்துக்காக டெல்லிக்கு என்னை அனுப்பினீர்களோ, எந்த காரணத்துக்காக எம்பியாக என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்களோ அத்தனை காரியங்களையும் முடித்து விட்டு வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன். முடித்து விட்டதுக்கு அத்தாட்சி தான் இந்த மாதிரி புஸ்தகம் போட்டு இந்த ஐந்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் எத்தனை முறை பேசினேன், பாராளுமன்றத்துக்கு எத்தனை முறை அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்கேன், அதே போல் இந்த எந்தெந்த ஊருக்கு என்னென்ன தேவைகள் என்பதை அறிந்து அதற்காக பேசினேன், எவ்வளவு நிதி பணத்தை வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் இதில் போட்டு உங்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் ஸ்கூலில் கொடுப்பாங்களோ அது மாதிரி கொடுத்துருக்கேன். இது நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். பரவாயில்ல, நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக ஒப்படைச்சிருக்காரு, பைசா கூட வீணடிக்கலைங்கிறது எண்ணம் வரும். முதல்ல ஒரு அரசியல்வாதிக்கு அந்த நாணயம் தேவை, நேர்மை தேவை, உண்மை தேவை. அதை நான் நிரூபித்து வைத்திருக்கிறேன். எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் கடந்த காலங்கள் இது போன்ற புத்தகம் போட்டு அடித்து கொடுத்ததில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும், வரலைன்னா விரைவில் வரும், பார்த்துங்க. சரி, இப்போ நான் வந்திருக்கிறது இருபத்தி நாலு தேர்தல் வருது, ரெண்டாவது முறை. இந்த முறையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்கள் வாக்குகளை எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். அதை போல் நான் சொன்னது மாதிரி அரசு என்ன பதினேழு கோடி கொடுத்தாங்க, பதினேழு கோடியும் பள்ளிகளுக்கும் மற்ற உங்களுடைய ஊர் தேவைகளுக்கும் செய்து முடித்து விட்டேன், கணக்கும் கொடுத்து விட்டேன். அதுக்கு தனிப்பட்ட முறையில் கடந்த முறை நான் வந்தபோது என்னுடைய சொந்த பணத்திலிருந்து இதையெல்லாம் செய்வென்று வாக்குறுதியாக கொடுத்தேன். அந்த வாக்குறுதி தான் ஆயிரத்தி இருநூறு ஏழை மாணவர்களை இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவச உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். அதே போல் ஆயிரத்தி இரநூறு பேரை தேர்ந்தெடுத்து நல்ல பல்கலைக்கழகத்தில் அவர்களை இன்ஜினியர்களாக்கி அவர்களை சட்டம் பயிர சட்டம் பயின்ற சட்டம் லா படிக்க வச்சு, அதே போல் எம்பிஏ படிக்க வச்சு, அதே போல் விவசாய கல்லூரியில் பட்டதாரிகளாக்கி அத்துணை பேரையும் இன்றைக்கு ஆயிரத்தி இரநூறு பேரை இந்த பாராளுமன்ற தொகுதியில் இன்றைக்கு பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். அதை பார்க்கிற போது இந்த குடும்பமெல்லாம் இன்னைக்கு டிகிரி வாங்குமா, பட்டப்படிப்பு படிக்குமா, அதுவும் பெரிய பல்கலைக்கழகத்தில் படிக்க முடியுமா என்று மக்கள் இன்றைக்கு ஏ ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த வகையில் அந்த ஏழை குடும்பத்தில் நான் விளக்கேற்றி வைத்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ மீண்டும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். இந்த ரெண்டாவது முறை வாக்கு கேட்டு வருகிற இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வாக்குறுதினாக்க, இப்போ மேலும் ஒரு வாக்குறுதி, ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், முன்னாடி ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள், அது தனிப்பட்ட முறையில் தொடரும். அதற்கான செலவு நூற்றி பதினெட்டு கோடி. இப்போ இந்த ஆயிரம் ரெண்டாவது இப்போ ரெண்டாவது வாக்குறுதி, ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். எனது உயர் மருத்துவம் என்ன அர்த்தம்? ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன். ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா உடனே நாலு லட்சம் கட்டு, அஞ்சு லட்சம் கட்டும்பாங்க. ஒன்றும் பண்ணவே முடியாது. அதனால எத்தனையோ பேர் பணம் கட்ட முடியாமல் மரணம் அடைகிறவங்க எத்தனையோ பேர். அது என்னுடைய என்னுடைய தொகுதியில் நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்பொழுதும் எந்த பிரச்சனை வந்தாலும் இது வேறு பிரச்சனைகளுக்கு இலவசமாக உயர் மருத்துவம் தரப்படும் என்ற வாக்குறுதியோடு, ஆக இரண்டு வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு நான் இப்பொழுது மீண்டும் உங்களுடைய வாக்குக்காக நான் காத்து நிற்கிறேன். ரைட்டு. இப்போ டெல்லியில் ஆட்சி நடப்பது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆட்சி, தூய்மையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி. அவர் வந்த பிறகுதான் இந்தியாவுடைய பெருமை கூடி இருக்கிறது. உலக நாடுகள் இந்தியாவை போற்றுகிறது, பாராட்டுகிறது. இந்தியாவை பாராட்டினா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை பாராட்டுவதாக அர்த்தம். தமிழ்நாட்டை பாராட்டுவதாக என்ன அர்த்தம்? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தையும் பாராட்டுவதாக அர்த்தம். அந்த வகையில் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற மோடி எங்கே டெல்லியில் ஆளுகிறார். அவரோடு சேர்ந்து செயல்பட வேண்டுமானால் நல்ல எம்பிக்களை தேர்ந்தெடுங்கள். ஊழல் லஞ்சம் வாங்காத எம்பியை தேர்ந்தெடுங்கள். ஊழல் லஞ்சம்னு சொன்னா தமிழ்நாட்டில் எல்லா அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். ஒருத்தர் இவன் அவனு கிடையாது. முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் ஊழல்வாதிகள். இதை நான் சொல்லல, நாடு பேசுது, உலகம் பேசுது. அது மட்டும் இல்லை, எத்தனையோ அமைச்சர்கள் இன்றைக்கு அது மாதிரி ஊழல் கேஸில் அடிபட்டு உள்ளே போய் நிற்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் போனவங்க வெளிவரல, இன்னும் நிறைய பேர் போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தகைய ஊழல் கட்சிகளிலிருந்து யார் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மலைக்கோட்டை மன்னனுடைய மகனாக இருந்தாலும் சரி, புரிஞ்சுங்க, மலைக்கோட்டை மன்னன் யாரை பேசுறீங்க, ஏன் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஊழல்வாதி, சம்பாதிக்கிற ஊழல் பணத்தை சைனாவோட வியாபாரம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறவர், அது மட்டும் இல்லை, எப்போ ஒரு சைனாவோட வியாபாரம் பண்றியோ, உங்களுடைய வரி பணத்திலிருந்து எடுத்துக்கொண்டு ஊழல் பண்றியோ, நீங்கெல்லாம் நாட்டு தானே. நீங்கெல்லாம் சைனா நமக்கு எதிரி நாடு. அந்த எதிரி நாட்டோட அவன் பார்டர்ல சண்டை பிடிச்சிக்கிட்டு நம்முடைய நிலங்களை எல்லாம் இங்கே இமயமலையத்தில் பக்கத்தில் வந்து ஆக்கிரமித்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பேற்பட்டவங்க நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வரி பணத்தில் ஏழை ஏழை பண மக்களுடைய வரி பணத்தில் சுண்டி அதை கொண்டு போய் சீனா கம்பெனியோட வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிற அத்தகைய குடும்பங்கள் தான் இப்பொழுது உங்கள் முன்னாலே வந்து தான் அடித்தது போதா என்று தம் பிள்ளையும் கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறார்கள் எனக்கு எதிராக. இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மோடியுடைய கரங்கள் சுத்தமாக இருக்கிறது. அதை நீங்கள் மேலும் குற்றம் என்ன மாதிரி நல்ல கரத்தோட கருப்பு கரையை சேர்த்துறாதீர்கள். அதை நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள். என்னை பொறுத்தவரை நான் உங்களுக்கு என்ன சொன்னேனே அதை முடித்து விட்டு வந்திருக்கிறேன். ஆகவே மறவாதீர். தாமரை தாமரை. நன்றி, வணக்கம்.